Hi friends, welcome back. So நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு air fryer வாங்கலான்ற ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒன்று வந்து பிஜிஎன்ல, இன்னொன்று க்ரீன் செஃப்பில். ஸோ ஃபைனலாக வந்து க்ரீன் செஃப் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. ஸோ ஓப்பன் டெலிவரிங்கிறதுனால அவங்க வந்து வெளில ஒரு பாக்ஸ் இருந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இது வந்து 1200 வாட்ஸ், ஓகேங்களா? கோல்ட் கலரு ப்ளஸ் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டிட்டாச்சபிள் ட்ரே. ஸோ எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட் பிளாங்காக இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் அதில் உள்ள டிஸ்பிளேலாம் வரும். ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுறேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த பவர் பட்டன் மட்டும் தான் டிஸ்பிளேல இருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம டச் பண்ணுறோம். ஸோ இதில் டாப்பில் பார்த்தீங்கன்னா சம் ப்ரீசெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் சிக்கன் ஸ்டிக்ஸ் அந்த மாதிரி போடுறதுக்கு, பீஸா. அதுக்கப்புறம் கீழே வந்து மேனுவலாக நம்ம டெம்பரேச்சர் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 5 5 இன்க்ரீஸ் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைமர் ஒவ்வொரு மினிட்டாக வந்து நமக்கு மாறுது, ஓகேங்களா? ஒரு டெஸ்டிங் பண்ணுறதுக்காக ஏற்கனவே வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது நார்மலாக சிக்கன் 65 மசாலா போட்டு மேரினேட் பண்ணது. இது வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து 180ல் டைமர் வந்து 20 மினிட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் இதை வந்து எடுத்துகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளில எடுக்கும்போது கொஞ்சம் பாஸ் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இதை வந்து கொஞ்சம் பெரட்டி போட்டுக்கலாம், பெரிய பீஸுங்கிறதுனால. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூ ஆகுது, ஓகேங்களா? ஸோ இப்போ முடிஞ்ச உடனே பீப் சவுண்டு வரும். ஸோ அப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பத்தலைன்னா திரும்ப வேக வச்சுங்க மறுபடியும் டைம் போட்டு. இருந்துச்சு. ஓகே, 20 மினிட்ஸ் கரெக்டாக இருக்குங்க.